ஆயிஷா அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். Minority language teachers court case, அதாவது SGT நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்களில் 132 மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸ்க்கான பணியிடங்களில் ஒரு சில ஆசிரியர்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் செய்வதற்கு எங்களுக்கு 2 வருட கால அவகாசம் கொடுங்க அப்படின்ற தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. கடந்த வாரங்களில் தொடர்ந்து இது தள்ளி போட்டுகிட்டே வந்தாங்க. இன்றைக்கி விசாரணைக்கு எட்டியது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் செய்தவர்கள் கேஸை விட்ரா பண்ணியிருக்காங்க. பெட்டிஷனர் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 9 ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட கேஸை விட்ரா பண்ணிட்டாங்க. நாங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆயிடுறோம், நாங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிடுவோம். ஏன்னா இப்போ நம்ம தமிழ் லாங்குவேஜ் எழுதிய டீச்சர்ஸுக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. ஃபைனல் ஆன்சருக்கு வச்சு பார்க்கும்பொழுது கேஸ் தொடர்ந்தவங்களில் சிலரெல்லாம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்லேயே 20 மார்க் மேலே தாண்டி போயிருப்பாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டோம், அதனால் கேஸை விட்ரா பண்ணிக்க. இது பாஸ் ஆகிட்டோன்னா டிஆர்பி டிக்ளேர் பண்ணல. கீ ஆன்சரை வச்சு பார்த்ததில் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம பாஸ் ஆகிட்டோன்றதுனால அவங்க கேஸை விட்ரா பண்ணுறாங்க. இப்போ கீ ஆன்சர் வச்சு பார்க்கும் பொழுது அதில் குவாலிஃபைடு மார்க் எடுக்காத ஆசிரியர்கள் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கை தொடர்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆவதற்கு எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, 2 வருட காலம் அவகாசம் கொடுங்க அப்படின்ற ஒரு விசாரணையை தொடர்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ கேஸ் மொத்தமாக விட்ரா ஆகலை. இந்த கீ ஆன்சரை வச்சு பாஸ் ஆகிட்டவங்க நம்பிக்கையோடு என்ன பண்ணுறாங்க, கேஸை விட்ரா பண்ணியிருக்காங்க 9 பேர். மீதமுள்ள பெட்டிஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அரசாணையை சேலஞ்ச் பண்ணுறாங்க. 2 வருட காலம் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்ற அதே ப்ரேயரை கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த வழக்கு விசாரணையானது after the vacation of the court, அதாவது நீதிமன்றத்துடைய கோடைக்கால விடுமுறைக்கு பிறகு அடுத்த விசாரணை வரும். இல்லை அதுக்கு முன்னாடி எதாவது வந்தால் தகவல் அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து Aayesha Teachers Family இணைந்திருங்கள். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மையம்.